கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசுவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அந்த புதிய நாள் காலை வேளையிலே கூட தேவனுடைய சமூகத்துக்கு வருவதற்கு தேவனானவர் கிருபை தந்து இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாய் நடத்தின தேவன் இந்த நாள் முழுவதும் கூட இருப்பாராக. இந்த நாள் மாத்திரமல்ல, வாழ்க்கை பயணத்தில் ஒவ்வொரு நாளும் கடந்து செல்லும் பொழுதும் அந்தந்த நாளுக்கு வேண்டியதான கிருபைகளை தந்து பாதுகாப்பை தந்து கரம் பிடித்து நடத்துகிற தேவன் நம்மளோடு கூட இருக்கிறார். கரம் பிடித்து நடத்துகிற தேவனை நோக்கி கூப்பிட்டு என்னோடு கூட இரும் என்று சொல்லி நாம் வருந்தி அவரை அழைக்கும் பொழுது அவர் நம்மளோடு கூட இருந்து வழி நடத்துகிற ஒரு தேவனாய் இருக்கிறார். இந்த நாளிலே கூட தேவன் தருகிறதான வார்த்தை ஏசாயா எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஓராம் அதிகாரம் வசனம் ஒன்பது. நான் பூமியின் கடையாந்தரங்களில் இருந்து உன்னை எடுத்து அதன் எல்லைகளிலிருந்து அழைத்து வந்து, நீ தாசன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று சொன்னேன். இந்த வேளையில கூட அநேக நேரங்களில் எல்லாராலும் வெறுக்கப்படுகிற நம்முடைய வாழ்க்கை காணப்படுகிறது. எந்த நேரத்தில் யார் வெறுப்பார்கள், வெறுப்பான வார்த்தைகளை பேசுவார்கள், யார் வெறுத்து ஒதுக்கி தள்ளி வைப்பார்கள் என்று சொல்லி தெரியாது. ஏனென்றால் சூழ்நிலை நிமித்தமாக அநேக நேரம் அநேக மனிதர்கள் ஒருவரை ஒருவர் வெறுப்பதும் ஒதுக்கி வைப்பதும் மான சூழ்நிலைகள் தான் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அன்பாக பழகுவார்கள், அன்பாக கூடவே இருப்பார்கள். ஆனால் திடீரென்று பார்த்தால் அவர்கள் வெறுத்து வேண்டாம் என்கிற நிலைக்கு போய்விடுவார்கள். இப்படிப்பட்ட நிலையில இருக்கும் பொழுது மனதளவில் வருகிறதான பாடுகளும் துன்பங்களும் அதிகமாக இருக்கும். ஆனால் தேவன் சொல்கிறார், நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று சொன்னேன் என்பதாய். மனிதர்கள் அநேக நேரம் நம் அனைவரையும் வெறுக்கிறாங்க, வெறுக்கும்படியான காரியங்களை செய்து துன்புறுத்துகிறார்கள். ஆனால் தேவன் சொல்கிறார், நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்பதாய். வெறுக்கப்பட்ட நிலையில், எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்ட நிலையில் என் மீது அன்பு கூறுவதற்கும் என்னை நேசிப்பதற்கும் என்னை விசாரிப்பதற்கும் யாரும் இல்லை என்று சொல்லி ஒருவேளை நாம் தனித்து தனிமையாக நாம் இருப்போமேயானால் உங்களை தேற்றும்படியாக என் தேவனுடைய கரம் உங்கள் அருகிலே கடந்து வருகிறது. ஏனென்றால் அவர் தேற்றுகிற ஒரு தேவன். ஒருவனை அவன் தாய் தேற்றுவதைப் போல நான் உங்களை தேற்றுவேன் என்று சொன்னவர் தேற்றுகிற அன்பு நேசருடைய கரம் நம் மீது இருக்கிறது. அவர்தான் சொல்கிறார், நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்பதாய். செல்வம் இருந்தால் ஒரு நேசம், ஒன்றுமில்லா விட்டால் இந்த அன்பான காரியங்கள் எல்லாம் வெறுக்கிறதான காரியங்கள். இப்படிப்பட்ட நிலையில்தான் நம்முடைய வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் தேவன் சொல்கிறார், நான் பூமியின் கடையாந்தரங்களிலிருந்து உன்னை எடுத்து அதன் எல்லைகளிலிருந்து அழைத்து வந்தேன் என்பதாய். உலகம் உருவாவதற்கு முன்பே, உலக தோற்றத்துக்கு முன்பே தேவனானவர் நம்ம அறிந்திருக்கிறார். தாயின் கரு உருவாவதற்கு முன்னமே அவருடைய கண்கள் நம் அனைவரையும் கண்டிருக்கிறது. எல்லையிலிருந்து அழைத்து வந்து நீ என் தாசன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன் என்பதால் நீங்களும் நானும் அவருடைய பிள்ளைகள். நீ என் தாசன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நான் தெரிந்து கொண்டேன், அதனால் நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்பதாய் தேவன் சொல்கிறார். உங்களையும் என்னையும் தெரிந்து கொண்ட தேவன் உங்களுடைய அருகில் இருக்கிறார். உங்களையும் என்னையும் தெரிந்து கொண்ட தேவன், தன்னையே பலியா ஒப்பு கொடுத்த தேவன் நமக்காக இத்தனை அவமானங்களை ஏற்று நாம் ஜீவனோடு வாழ வேண்டும், மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்பதற்காக தன்னையே பலியாக ஒப்பு கொடுத்து நமக்காக மீண்டும் ஜீவிக்கிற தேவன் தான் சொல்கிறார், நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்பதாய். இப்படிப்பட்ட நிலையிலே, வெறுக்கப்பட்ட நிலையிலே, தள்ளப்பட்ட நிலையில் இருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவருடைய சமூகத்தை ஒப்பு கொடுத்து நாம் ஜெபிப்போம். நமக்கு தெரிந்த உறவுகள் மத்தியிலே கூட அநேக பிள்ளைகள் இப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறாங்க. வெறுக்கப்பட்ட நிலையில், வெறுத்து தள்ளப்படுகிற நிலையில், ஒதுக்கி வைக்கப்பட்ட நிலையில் இருக்கிற யாராக இருந்தாலும் சரி, அவர்களுக்காக நாம் தொடர்ந்து நாம் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் நிச்சயம் அவருடைய வாழ்க்கையில கிரியை செய்வார். அதே போல நீங்கள் கூட உங்களுடைய வாழ்க்கையில இப்படி ஏதாவது மனிதர்கள் நிமித்தம் வெறுக்கப்பட்ட நிலையில், ஒதுக்கப்பட்ட நிலையில் நீங்கள் இருப்பீர்களானால் நீங்கள் தேவனை நோக்கி, தேவனே என்னுடைய நிலையை மாற்றும், நான் எல்லாராலும் வெறுக்கப்பட்ட நிலையில் நான் இருக்கிறேன் என்று சொல்லி தேவனிடத்திலே அறிக்கையிடுங்கள். தேவனான உங்களோடு கூட இருப்பார். ஆனால் யார் உங்களை வெறுத்தாலும், யார் உங்களை கைவிட்டாலும் வெறுக்காத தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். அதை மாத்திரம் எந்த நேரத்தில் நீங்கள் மறந்து விடாதீர்கள். என்றால் நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று சொன்னது மனிதன் அல்ல. நாசிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதற்கு அவன் எம்மாத்திரம் என்று சொன்னதை போல மனிதன் ஒருவா இங்கிட்டு சொல்லுவார்கள், அங்கிட்டு சொல்லுவார்கள். ஆனால் நாக்கு மாறிவிடும், வாய் பேச்சு மாறிவிடும். ஆனால் சொல்லுகிற தேவாதி தேவன் சொல்கிறார், நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்பதால். உங்களை வெறுக்காத தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் உங்களை கைவிட மாட்டார். அவருடைய கரம் உங்களுக்கு துணையாக இருந்து எந்த இடத்தில் வெறுக்கப்பட்டீர்களோ அந்த இடத்தை உங்கள் தலையை உயர்த்துகிற தேவனுடைய கரம் துணையாக இருக்கும். ஆமென். மறவாமல் நினைத்தீரையாம் மனதார நன்றி சொல்வேன். இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை நடத்தினீரே, நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா. ஆம் தகப்பனே, நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்ற வார்த்தையின் பிரகாரம் நீங்க எங்களை வெறுக்காதபடி எங்கள் மீது நினைவாய் இருக்கிறதுக்காய் உமக்கு நன்றி. வெறுக்கப்பட்ட தள்ளப்பட்ட நிலையிலே சோர்ந்து போயிருக்கிற பிள்ளைங்களுக்கு ஆறுதலாக இருங்கும். தேவையெல்லாம் வாய்க்க பண்ணி கொடுங்க. கண்ணீர்கள் கவலைகள் மாறுவதற்கு உதவி செய்யுங்க. வேண்டிய சமாதானத்தை கொடுத்து வழிநடத்துங்க. பலகீனங்கள் மாறட்டும். ஒவ்வொருவருக்கு வேண்டிய அனுகிரகம், ஒவ்வொருவருக்கு வேண்டிய ஆசீர்வாதத்தை இந்த நாளிலிருந்து வழிநடத்த வேண்டுமாய் உம்முடைய கருத்தை எங்களை தருகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.